இப்போ அமெரிக்கா போய் பார்த்துட்டு வந்தோம், you UK போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த மாதிரிலாம் போய் பார்த்து அது எப்படி இருக்கு என்ன ஏதுங்கிற கான்ஃபிடன்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணி, நம்ம எப்படி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் ஆர்த்தோனா ஆர்த்தோ பார்க்குறோம், ஹார்ட்டுக்குன்னா ஹார்ட் பார்க்குறோம், அந்த மாதிரி இங்கே வந்து என்ஜின் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த படிப்பு உள்ள எங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் வேணும் sir. We have customers who been travelling with us for ஒரு twenty years plus twenty five years plus எங்கள் கூட இருக்காங்க. சுத்தம் சோறு போடுங்கிறது வந்து எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு கல்ச்சர்.
ஒவ்வொரு வர்டிக்கல்லையும் நீங்கள் எத்தனை பேருக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
Sir. Overall as a group நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு டீமாக இங்கே ஒர்க் பண்ணுறோம் சார். அது போக வந்துட்டு ஒரு நானூறு பேர் கிட்டத்தட்ட வந்து நம்ம கூட வந்து டெம்பரரி அண்ட் கான்ட்ராக்ட் லேபர்ஸாக இங்கே இருக்கிறாங்க.
ஸோ
அதே மாதிரி இப்போ ஆட்டோமொபைலில் வந்து ஒரு எழுநூறு பேர் எழுநூற்றம்பது பேர் இருக்காங்கன்னா நம்ம ஃப்ளவர் மில்லில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் இருப்பாங்க. போல்ட்ரி ஃபார்ம் இருக்குது, நம்மளோட ரியல் எஸ்டேட் டிவிஷன் இருக்குது. ஸோ இது எல்லாமே புட் டுகெதர் பார்க்கும்போது நம்ம அந்த thousand five hundred people work பண்ணுறோம் சார். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா Pressana Flour Mills சொல்லிட்டுங்க ஒரு ஃப்ளவர் மில் தான் நம்ம ஆரம்பித்தோம். வீட் ப்ராசஸிங் சொல்லுவாங்க. ஆட்டா, மைதா, ரவை இதெல்லாமே நம்ம தயார் பண்ணி மார்க்கெட்டுக்கும் சப்ளை பண்ணுறோம் பிரசன்னாங்கிற பேரில். அது போக நிறையா கார்பரேட்ஸ், பிஸ்கெட் கம்பெனிஸ்க்கு, ஐடிசி மாதிரியான கம்பெனி ஆகட்டும், பிரிட்டானியா மாதிரியான கம்பெனி ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து பிஸ்கெட் தயார் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து மாவெல்லாம் நிறையா சப்ளை பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்னா ஹோண்டான்னு சொல்லிட்டு நம்ம டூ வீலர் டீலர்ஷிப் ஆரம்பித்தோம். அதுவும் இன்னைக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கார் ஷோரூம்ஸ் பண்ணுறோம். பிரசன்னா போல்ட்ரி ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து போல்ட்ரி ஃபார்ம் வச்சுருக்கோம். பிரசன்னா இன்ஃப்ரான்னு சொல்லிட்டு ரியல் எஸ்டேட் நிறுவனம் பண்ணியிருக்கோம். அதாவது முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா இந்த நிறுவனம் இருக்குன்னாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் த மாவு மில் வச்சிருக்கோம்னு சொன்னேன், ஃப்ளவர் மில் வச்சிருக்கோம்னு சொன்னேனுங்க. அதுல வந்து நீங்க ஒரு ஆட்டா பாக்கெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ் பேக் வந்து ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் தான் இருந்ததுங்க. அப்புறம் வந்து ஒரு ஹோண்டா டூ வீலர் டீலர்ஷிப்ல வந்து ஒரு ஆக்டிவா வாங்கணுங்கிற ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா பொருள் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். கார்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் வரைக்குமே இன்னைக்கு நம்ம கியாலையுமே வந்து கார்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஃப்ரா டிவிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வில்லா பண்ணுறோம், ஒரு பிளாட் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி வரைக்கும் கூட நம்மகிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி அந்த கஸ்டமர் தன் வாழ்வில் வந்து என்னென்னமெல்லாம் தேவைப்படுமோ, அதாவது அவருக்கு வந்து இப்போது ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பவுல்ட்ரிலையும் இருக்கோம், ஃப்ளவர் மில்லையும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் தேவைப்படும். அது வந்து ஒரு டூ வீலர் வாங்கணுங்கிறது ஒரு கனவாக இருக்கும். அதுலேருந்து ஒரு ஃபோர் வீலர் நம்ம அப்கிரேட் பண்ணுறதுங்கிறது ஒரு கனவாக இருக்கும். ஸோ அதுவும் நம்ம வச்சுருக்கோம். அதுலேருந்து எல்லாருக்குமே ஒரு வந்து ஒரு ஆஸ்பைரிங் ஆனதோ இல்லை ஒரு ட்ரீமாக இருக்கிறதோ இல்லை ஆமா நான் என் லைஃப்ல செட்டில் ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரணும் அப்படின்னா எல்லாருமே ஒரு வீடு வாங்கணுங்கிறது தான் இருப்பாங்க.
ஸோ அது வரைக்கும் நம்ம பண்றோம். ஸோ எண்ட் டு எண்ட் நம்ம வந்து ஒரு கஸ்டமர் கூட அவங்களோட எல்லா லைஃபோட இதுலையுமே நம்ம டிராவல் பண்றோம்.
நீங்கள் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் கொங்கு மண்டலம். ஸோ இந்த பயணம் வந்து இந்த புள்ளியிலேருந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு எப்படி வந்தது?
சார், தொடர்ந்து நாங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நாங்கள் ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்டோம். அதாவது இப்போ ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்கணும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் வித்துட்டு இருந்தோம். ஸோ அந்த கஸ்டமரை நாங்கள் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு கற்று அப்புறம் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு வந்தோம், அப்புறம் பத்து லட்ச ரூபாய்க்கு வந்தோம், அப்புறம் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வந்தோம், அப்புறம் தான் இந்த ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வந்திருக்கோம். ஸோ இந்த எல்லா ஸ்டேஜ்லையுமே நாங்கள் வந்து எங்கள் கஸ்டமர்ஸுக்கு வந்து எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக பண்ண முடிஞ்சதோ அதுதான் எங்களோட வளர்ச்சிக்கான ஒரு பெரிய காரணமாகவும் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு இருபது வருஷமா எங்க கூட டிராவல் பண்ணிட்டு இருக்க கஸ்டமர்ஸும் எங்ககிட்ட இருக்காங்க, எங்க டீம் மெம்பர்ஸும் எங்ககிட்ட இருக்காங்க. இப்போ இருபது வருஷமா எங்க கூட வந்து எங்களுக்கு எங்க கிட்ட வந்து சின்னதா ஒரு கிளர்க்கா ஜாயின் பண்ணவங்க கூட இன்னைக்கு ஒரு சீனியர் ஜெனரல் மேனேஜர் அளவுக்கு வந்து வளர்ந்து நிக்கிறவங்க எம்ப்ளாயிஸும் எங்ககிட்ட இருக்காங்க. ஸோ இதெல்லாமே எங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த். அப்புறம் நிறைய வந்து இப்போ ஓஇஎம்ஸ் கூட இருக்கிறனால, அதாவது ஹோண்டா ஆகட்டும் கியா ஆகட்டும், இந்த மாதிரி நாங்கள் நிறைய கம்பெனிஸ் கூட இருக்கிறனால எங்களுக்கு வந்து இப்போ நிறைய கார்பரேட் கல்ச்சர் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டு அந்த எஸ்ஓபிஸை நாங்கள் எடுத்து என்னை இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுலேருந்து நாங்கள் எப்படி அதை இம்ப்ரூவைஸ் பண்ணி நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரியும் நான் அடாப்ட் பண்ண முடியுமோ அதையும் பார்த்து நாங்கள் அடாப்ட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே எங்களுக்கான ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு பாதையாக அமைஞ்சு கிடைச்சிருச்சுங்க.
இதில் பல விஷயங்கள் இருக்குது. மேனேஜ்மெண்ட் சொல்லும் போது முக்கியமானது நீங்கள் சொன்னீங்க, மணி மேனேஜ்மெண்ட் ஒரு பக்கம்னா மேன் பவர் மேனேஜ்மெண்ட்ன்றது அடுத்த விஷயம், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எல்லாத்தோட. சார், ஒரு அரேபியனுக்கு ஒரு மண்ணை விற்கிறதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே மாதிரி ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் கோதுமையை விற்றுட்ருக்கீங்க, எப்படி சார்?
சார், மில்லு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சியெல்லாம் நம்ம ஃப்ளவர் மில்லிங்னு பண்ணிட்டு இருக்கோங்க. முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். கோதுமை வந்து நம்ம ஊர்ல பெருசா விளைச்சல் இருக்காதுங்க. அதனால வந்து மத்திய பிரதேஷ், யூபி, ராஜஸ்தான், பஞ்சாப்ல இருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம செய்வோம். நம்ம கெப்பாசிட்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் டன்னுக்கு மேல பண்றோம். அதாவது சுமாரா சொல்லணும்னா தொண்ணூறு லாரி. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய ஐடிசி, பிரிட்டானியா மார்க்கெட்டுக்கு இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயோ கர்நாடகாலேயோ கேரளாலேயோலாம் இருக்கோம்னா நம்ம சாப்பிட்டு இருக்க ஒரு மில்க் பிக்கிஸ்லேயோ இல்லை ஒரு சன்ஃபீஸ்ட் க்ரீம் பிஸ்கெட்லேயோ கூட நம்ம மாவு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க.
நிச்சயமா அது நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமையான விஷயம். இந்த மில்லு பத்தி சொல்லுங்க நீங்க.
Pressana Flour Millsங்க. இப்போ நம்ம ஃப்ளவர் மில்லோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது வந்து state of the art plant. இங்க வந்து மாவு வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து எந்தெந்த மிஷின் எல்லாம் தொட்டு போகுதோ அது எல்லாமே நம்ம வீட்டில் ஸ்டெயின்லெஸ் பாத்திரம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மெட்டீரியலான ஆன மெஷின்ஸ் தான் இங்க இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அப்புறம் இங்க இருக்க லைட் ஆகட்டும், கண்ணாடி ஆகட்டும், இது எல்லாமே ஃபுட் கிரேட் மெட்டீரியல்ஸ். ஸோ எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து டேமேஜ் ஆனாலும் என்ன ஆனாலும் அது வந்து உடஞ்சி கீழே விழுந்துடாதுங்க. விழுந்தாலும் உணவுப் பொருளை கலக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்புறம் இங்க இந்த மாவு டிராவல் ஆயிட்டு இருக்கிற ஏதாச்சும் ஒரு மிஷினை நீங்க வந்து கிரைண்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஓப்பன் பண்ணீங்கன்னா ஸ்டாப் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப் ஆயிரும். ஸோ கை வந்து படாம நம்ம பேக் பண்றோம். பேக்கேஜிங் வரைக்கும் எல்லாமே ஆட்டோமேட்டட். அப்புறம் நம்ம இருக்கிறது வந்து ஒரு லேப். இந்த லேப்ல வந்துட்டு ஹவர்லி ஒன்ஸ் நம்ம கிரைண்ட் பண்ற மாவும் ஆகட்டும், மில்லுக்குள்ள வர எல்லா கோதுமையும் ஆகட்டுங்க, கம்ப்ளீட்டா நிறைய டெஸ்டிங் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் எல்லாமே இது பாஸ் ஆகுதா என்ன ஏதுன்னு செக் பண்ணி நம்மளோட இன்டர்னல் குவாலிட்டி செக்கெல்லாம் வந்து தாண்டினா மட்டும்தான் அந்த மாவு வந்து நம்ம மார்க்கெட்டுக்கே கொடுப்போம்.
சார், எப்படி வந்து நம்ம ஊர்ல வந்து ஆக்சுவலாக நெல் தான் விளையுது. நெல்லுலேயே வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமான வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. ஆனால் இந்த கோதுமையில பல விதமான வெரைட்டி இருக்கும். அதே போலவே உங்க இதுக்கான எண்ட் யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பல விதமான யூஸ்ல தான் வருது. ஸோ எத்தனை விதமான வீட்டு இருக்கு, எத்தனை விதமான வீட்டிலேருந்து டெரைவ் பண்ண ப்ராடக்ட்ஸ் இருக்கு, என் ப்ராடக்ட் என்னென்னலாம் இருக்கு, அதுக்கு உங்களுடைய இந்த ஃபேக்ட்ரி வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுது?
இப்போ நம்மளோட நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பல விதமான வீட் இருக்குங்க சார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மில்க் குவாலிட்டின்னு ஒரு வீட் இருக்குங்க, லோக்வான்னு ஒரு வீட் இருக்கு, சர்பத்தின்னு ஒரு வீட் இருக்கு, இந்த மாதிரி நிறைய வீட் இருக்கு சார்.
நீங்க ஃப்ரேம் விட்டு வெளியே வரணும்.
இந்த வீட் எல்லாமே வந்து நீங்க சொன்ன மாதிரி அதுல இருக்க ஒவ்வொரு கண்டென்ட்டுமே வந்து வேற வேற விதமான கண்டென்ட்.
நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஹரியானா பஞ்சாப்ல தான் நிறைய வீட்டு விளையுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன், கோதுமை விளையும்ன்ட்டு.
ஒன்ல
அது உண்மைதானா?
மத்திய பிரதேஷ்ல விளையுதுங்க, யூபியில விளையுது, அதே மாதிரி பஞ்சாப்லயும் விளையுது, ராஜஸ்தான்ல விளையுது. இந்த மாதிரி இந்த எல்லா இடங்கள்லயுமே வீட் விளையுதுங்க. இந்த ஒவ்வொரு பிரதேசத்துல வளர்ற ஒவ்வொரு வீட்டும் ஒவ்வொரு வெரைட்டி. அந்த ஒவ்வொரு வெரைட்டியுமே ஒரு ஒரு தனித்தன்மை வாய்ந்த வீட்டா இருக்கும். இப்ப சர்பத்தி வீட்டுலாம் சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லது சொல்லுவோம். நம்ம ஃபைபர் கண்டென்ட் பஞ்சாப்ல இருந்து விளையக்கூடிய கோதுமை, அதுல வந்து இந்த ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
சர்பத்தின்றது வந்து பஞ்சாப் ஹரியானால விளையக்கூடிய கோதுமை.
நீங்க சப்பாத்தி மாவுக்கெல்லாம் அந்த வீட் ஜாஸ்தி போட்டு நீங்க மாவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டா வரும். இப்போ நீங்க பிரெட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டு வந்து கொஞ்சம் சாஃப்டா இருந்தாலும் ஓகே. அந்த வீட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ரைஸ் ஆகி கிடைக்கணும். இப்போ மைதா வந்து உங்களுக்கு எலாஸ்டிசிட்டி ஜாஸ்தி வரும். இப்போ பரோட்டா மாஸ்டர் கிட்ட போய் கேட்டோம்னா அவர் சொல்லுவாரு, நான் பத்து வீசு வீசினேன், எனக்கு மாவு வந்து கிளியாம வரணும்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு வேணுங்கிறதுக்கு உண்டான வீட்டை வந்து நாங்க செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வால்யூமெட்ரிக் ஃபீடர்ஸ்ல வச்சு
அவருக்கு தேவையான வீட்டு என்ன? பரோட்டா செய்யறதுக்கு பரோட்டா மாஸ்டருக்கு தேவையான வீட்டு என்ன?
அது வந்து நாங்க வந்து மில்க் குவாலிட்டி வீட் யூஸ் பண்ணுவோம் சார், எஸ்ஜிஎன்ஆர் யூஸ் பண்ணுவோம். எஸ்ஜிஎன்ஆருங்கிறது பாத்தீங்கன்னா கங்கா நகர்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து கங்கை நதியோட ஆத்தோரத்துல விளைஞ்ச வீட்டு தான் வந்து கங்கா நகர்னு சொல்லுவோம், ஸ்ரீ கங்கா நகர்னு சொல்லுவாங்க.
ஸோ கங்கை நதி பிரதேச எஸ்ஜிஎன் கங்கா நகர். ஓகே,
அதே மாதிரி லோக்வான் வீட் யூஸ் பண்ணுவோம்.
இப்போ நீங்க அந்த லோக்வான் வீட்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட ரேஷியோ, அதாவது ஸ்பெஷல் ரெசிபி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிரசன்னாவோட ரெசிபியில நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து மாவா எடுத்து அதில் இவ்வளோ பர்சன்ட் வந்து குளூட்டன் இருக்கணும், இவ்வளோ பர்சன்ட் வந்துட்டு ஃபைபர் இருக்கணும், இதெல்லாமே மெஷர் பண்ணி கரெக்டான ஒரு பேக்கேஜில் கொடுக்கும்போது பை மைதா வந்து பரோட்டா ஸ்பெஷல்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பிராண்ட் மாஸ்டர்னு வச்சிருக்கோம். பரோட்டா மாஸ்டர்லாம் யூஸ் பண்றதுனால மாஸ்டர்னே பேர் வச்சிட்டோம்.
சரி, இது நல்ல சிறப்பான விஷயம் இருக்கு. உங்களுக்கு எனக்கே என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, இது வந்து கங்கை நதியினுடைய கங்கை நதியினுடைய கரைகளில் விளையிறது தான் வந்து கங்கா நகர். ஸோ அதுதான் வந்து எஸ்ஜிஎன் சொன்னீங்களா?
கங்கா நகர் ஆர் ஆ
இதை பத்தி பாரதியாரே பாடி வச்சிருக்காரு. க கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் அப்படின்ற அவரே அவர் சொல்லியிருக்காரு.
கரெக்ட் சார். இப்போ நம்மளே வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் மைதான் ஒன்று வச்சிருக்கோம். மாஸ்டர் அப்படிங்கிறது வந்து எதுக்குன்னா பரோட்டா ஸ்பெஷலுக்கெல்லாம் வந்து மாஸ்டருங்கிற பேர் வச்சிருக்கோம். அப்புறம் மேஜிக் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கோம். அது வந்து பேக்கரி பன், பிரெட்டு, குக்கீஸ் இதெல்லாம் பண்றதுக்கு வந்து பேக்கரிக்கு போறனால நாங்கள் மேஜிக்குங்கிற ஒரு பிராண்ட் வச்சிருக்கோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டக்கர்னு ஒரு பிராண்ட் வச்சிருக்கோம். அது வந்து இந்த நூடுல் அந்த மாதிரி ஆல் பர்பஸ் ஃப்ளோர் எல்லாமே ஒரு இடத்துல வந்து செஞ்சு தான் கொண்டு வராங்க. இப்போ பிரிட்டானியா எடுத்துக்கிட்டீங்கன்னாலோ இல்லை ஐடிசி எடுத்துக்கிட்டீங்கன்னாலோ தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க, பெங்களூர்ல வச்சிருக்காங்கன்னா ஒரு நாலு ஃபேக்டரியில இருந்தா இந்த நாலு மாநிலத்துக்குமே வந்து போகும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல இருந்தா எல்லாமே தயாரிக்கிறாங்க.
ஸோ பிரிட்டானியா பிஸ்கட்டாக இருந்தாலும் சரி, சன்ஃபீஸ்ட் பிஸ்கட்டாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிறது வந்து பிரசன்னாவுடைய கோதுமை மாவு இல்லை மைதா மாவு தான் நிச்சயமா இருக்கு.
அதுல நம்ம மாவு இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
அதே போல நூடுல்ஸ் எடுத்துக்கிட்டா
நூடுல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து சன்ஃபீஸ்ட்ல வந்து இப்பி நூடுல்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்துலயுமே இருக்கு சார். நீங்க வந்து பாஸ்தா செய்யறவங்களுக்கு மைதா தேவை, பீஸா செய்யறவங்களுக்கு மைதா தேவை, பிரெட்டுக்கு, பிஸ்கெட்டுக்கு, பன்னுக்கு, கேக்குக்கு நீங்க எது எடுத்துக்கிட்டீங்கனாலும் மைதா தேவை. சேமியால இருந்து எல்லாமே உங்களுக்கு மைதால தான் செய்யறாங்க.
சார், அப்படி இருக்கும்போது ஏன் பரோட்டாவை மட்டும் குறி வச்சு அதை மட்டும் அடிக்கிறாங்க?
இப்போ ஒரு சப்பாத்தியில ஒரு முப்பது கிராம் ஆட்டா இருக்குன்னா ஒரு பரோட்டால வந்து ஒரு எண்பது கிராம் மைதா இருக்கும். இப்போ இவ்வளவு, இப்போ நீங்க ஒயிட் ரைஸே எடுத்துக்கோங்களேன், ஒயிட் ரைஸ் சாப்பிடாதீங்க ஆனா பிரவுன் ரைஸ் சாப்பிடுங்க சொல்றாங்க. ஒயிட் ரைஸ் சாப்பிடாதீங்க ஆனா வேற ரைஸ் சாப்பிடுங்க சொல்றாங்க. என்ன காரணம்? நம்ம மேல இருக்கிற அந்த கோட்டிங் எல்லாத்தையும் ரிமூவ் பண்றோம். ஸோ பிரச்சனை என்னன்னா, இப்போ நீங்க பாஸ்தாலையும் சரி பீட்சாலையும் சரி அவங்க எல்லாருமே சாலட் சாப்பிட்றாங்க. அந்த சாலட் ஆகிய நம்ம ஊர்ல நம்ம அதை எப்படி சாப்பிட்றோம்? பொரியல்னு சாப்பிட்றோம், இல்ல காய்கறிகள்னு குழம்புல வச்சு சாப்பிட்றோம். அப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம என்ன பண்றோம்? வெறும்னே பரோட்டா மட்டும் பிளெயின் குழம்பு மட்டும் வச்சு தொட்டு சாப்பிட்டு காய்கறியை விட்டுறோம், சிக்கன் மட்டன் அந்த மாதிரி இருக்கிறத நம்ம விட்டுறோம். ஸோ அதை சேர்த்து எடுத்துக்கும் போது அதுல எந்த விதமான ஒரு தப்பும் இல்லைங்க. பொதுவாகவே கார்போஹைட்ரேட் செரிமானம் ஆகிறதுக்கு ஜாஸ்தியா ஃபைபர் தேவை நம்ம உடம்புக்கு. அது வந்து பரோட்டா வித் வெஜிடபிளா இருந்தாலும் சரி, சிக்கனா இருந்தாலும் சரி, ரைஸ் வித் சப்பாத்தி ஐ மீன் சிக்கனா இருந்தாலும் சரி, வெஜிடபிளா இருந்தாலும் சரி, அந்த ஃபைபர் கண்டென்ட் குறைய குறைய நம்ம வந்து ஃபைபர் கண்டென்ட்டை அதர் டிஷ்ஷஸ்ல இருந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கும் போது அதுல எந்த விதமான ஒரு தொந்தரவுமே கிடையாது. இப்போ ஒரு பீட்சான்னு எடுத்து சார், இத்தாலியில வந்துட்டு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி தொண்ணூறு வயசுங்கிறான். அங்க வந்து யாருமே மைதா சாப்பிடாம இல்லையா? இல்ல அமெரிக்கான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பர்கர் சாப்பிடாம இல்லையா? இது எல்லாத்துலயுமே மைதா தானே இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், இப்ப பீட்சான்னா பீட்சால மேல ஃபுல்லா வந்து வெஜிடபிள்ஸ் இருக்கு, பர்கர்னா அந்த பர்கர்லயும் சிக்கனும் இருக்கு, டொமேட்டோ இருக்கு, லெட்யூஸ் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இப்ப நம்ம வீடுகள்ல பரோட்டா பண்றோம் அப்படின்னா அந்த பரோட்டா பக்கத்துல குழம்பு வைக்கிறோம். அந்த குழம்புல இருக்கிற காயவோ இல்ல சிக்கனையோ நம்ம என்ன பண்றோம், கொஞ்சமா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டு, இல்ல காயினா சுத்தமா தவிர்க்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதையெல்லாம் தவிர்த்துட்டு சாப்பிடும்போது நம்ம ஃபைபரே எடுக்கிறது இல்லையே. அப்ப ஃபைபர் எடுக்காம இருக்கிறது தான் இங்க பிரச்சனையே தவிர மைதா சாப்பிட்றதுனால எந்த விதமான ஒரு தப்பு கிடையாது.
சார், ஏன் என்ன இந்த இடத்துக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்திருக்கீங்க? இந்த இடத்தோட ஸ்பெஷல் என்ன?
சார், இது வந்து பொள்ளாச்சி பாலக்காடு ரோட்டோட ஹைவே மேல நம்ம புதுசா டெவலப் பண்ணியிருக்க ஒரு ப்ராஜெக்ட். அதாவது இந்த இடத்தோட ஏன் நான் இந்த ஸ்பெசி இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்துக்கு கொண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, என்டையர் பொள்ளாச்சியிலேயே ஃபுல்லி டெவலப்டான ஒரு செக்யூர்டு கம்யூனிட்டியை வந்து நம்ம மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் இன் பொள்ளாச்சி நம்ம ஒரு வேர்ல்ட் கிளாஸில் வந்து பண்ணணும்னு பண்ணியிருக்கோம். இங்கே இருக்க நம்ம காலிலேருந்து நிறைய குவாலிட்டி அது இதெல்லாம் நிறைய பேசணும். இப்போ இங்கே இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நேஷனல் ஹைவேவோட ஸ்பெக்கில் இருக்கணுங்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். Drainage and under ground E B முதல் கொண்டு பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பொள்ளாச்சியில் வச்சு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜும் அண்டர் கிரவுண்ட் இபியும் நம்ம பண்ணியிருக்கோம். சோலார் லைட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு eight to nine hours backup இருக்கிற மாதிரி லைட்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இங்கே இருக்கிற ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா minimum thirty five feet thirty three feet வச்சு தான் பண்ணியிருக்கோம். இனஃப் செட் பேக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி காம்பவுண்ட் வால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் திக்னஸில் வந்து சிக்ஸ் ஃபீட் ஹைட்டுக்கு பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து செக்யூரிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிசிடிவி கேமராஸ் இது எல்லாமே இருக்குங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம வந்து மெட்ரோ சிட்டிஸ்லலாம் வந்து நிறையா வந்து கம்யூனிட்டிஸ் வந்து டெவலப் ஆகி செக்யூர்டாக கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ரூரல் மார்க்கெட்டுக்கு கூட பண்ணணும். ஸோ கடை கோடியில் இருக்கிற வந்து ஒரு மக்களுக்கு கூட நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி அண்ட் இன்னைக்கு இருக்கிற way and means of life வந்து அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியோட நம்ம எல்லா பக்கமும் எல்லா ஃபீச்சர்ஸோட பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதாவது நீங்கள் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் சார், இது வந்து டபிள்யூ ட்ரெயின்னு சொல்லுவோம்.
ஓகே
ஸோ இதில் ஒரு ட்ரெயினில் வந்து நம்ம அண்டர் கிரவுண்ட் இபி கேபிளிங் கொடுத்துருக்கோம். இன்னொரு ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின், அதாவது இந்த மழை நீர்லாம் வந்ததுன்னா நம்ம அண்டர் கிரவுண்ட்லேயே வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அப்புறம் கார்பரேஷன் வாட்டர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு நம்மளே ஆல்ரெடி பைப் லைன்ஸ் லே பண்ணி எடுத்து வச்சிட்டோம். ஸோ ஒன்ஸ் இங்கே நம்ம வீடு கட்டி வந்துட்டோம் அப்படின்னா அவங்க போய் தண்ணி கனெக்ஷனுக்காகவோ இபி கனெக்ஷனுக்காகவோ எல்லாம் எங்கேயுமே போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி அவங்களுக்கு பிளக் அண்ட் பிளே மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டோம்.
அண்ட் லொக்கேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ராமினென்ட்டான லொக்கேஷன் சார். நீங்கள் இங்கிருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு த்ரீ மினிட்ஸில் போயிடலாம். அதாவது சொல்லணுங்கிற மாதிரிலாம் இல்லை, நீங்கள் இங்கேருந்து எடுத்து போட்டிங்கன்னா கூகுள் மேப்லேயே த்ரீ மினிட்ஸ் தான் காட்டும். So connectivity wise it's a very very wonderful location. நம்ம இங்கிருந்து பாலக்காடு ரோடு கனெக்ட் பண்ணிடலாம். இந்த ரோட்டில் தான் வந்து பொள்ளாச்சியோட டாப் ஸ்கூல்ஸ், பாலக்காடு ரோடு இதுதான் சார், இதே தான், அது ரோட்டு மேலேயே வச்சிருக்கோம்.
பாலக்காடு ரோடே இதான் நினைக்கிறேன். இல்லை, பாலக்காடு ரோட்ல தான் அது இருக்கு.
Almost five hundred feet on Palakkad main road. அப்புறம் நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ மினிட்ஸில் போயிடலாம். இந்த மெயின் ரோட்டில் தான் உங்களுக்கு வந்து பொள்ளாச்சியோட டாப் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே லொக்கேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து இந்த பொள்ளாச்சியோட ரிங் ரோடு அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆயிருக்குங்க சார். ஸோ இங்கிருந்து இந்த ஆச்சிப்பட்டிங்கிற ஒரு ஊருக்கு போய் கனெக்ட் ஆகி அங்கிருந்து உடுமல்பேட் ரோடுக்கோ கோயம்புத்தூர் ரோட்டுக்கோ நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகிக்க முடியும். ஸோ நம்ம வந்து ரொம்ப டவுனுக்குள்ளே தான் இருக்கணும் டவுனுக்குள்ளே தான் இருக்கணுங்கிற ஒரு ஆஸ்பெக்டை விட்டுட்டு கொஞ்சம் விலகி வந்தோம்னா நீங்கள் இப்போ இந்த பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்பியர். நம்ம என்னதான் காலையில் அலைஞ்சு திரிஞ்சு வந்தாலும் எண்ட் ஆஃப் the டே நம்ம நிம்மதியாக இருக்கிறது நம்ம வீட்டில் தான். ஸோ இங்கே வந்து அந்த ஒரு பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியர் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து சிட்டிக்குள்ள கனெக்டடாக இருக்கீங்க. ப்ரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே இருக்கிறத விட ஒரு ஒன் தேர்ட் ப்ரைசிங்கில் கிடைக்கும். ஒரு வீடுங்கிறது வந்து நம்ம பல துறை தலைமுறைகளுக்கு கட்டுக்குவோம், அதை கட்டுவோம். இப்போ அந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்க்கில், நம்மளோட டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய பார்க்கில் வந்து சீனியர் சிட்டிசனுக்கான ஒரு ஐ மீன் பார்க் ஆகட்டும், அப்புறம் சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா ஆகட்டும், ஓப்பன் ஜிம் ஆகட்டும், ஒரு மீட் அண்ட் கிரீட் கசிபோ, இந்த மாதிரி எல்லா ஏஜ் கேட்டகிரிக்கும் என்ன வந்து நம்ம இருக்கக்கூடிய இடத்த சுற்றி வந்து இருக்கணுமோ அது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்றோம்.
சரி.
அண்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே பொதுவாக பார்க்க மாட்டோம்.
ஸோ இது லேண்ட்ஸ்கேப்பிங்கிறதே வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
லேண்ட்ஸ்கேப்பிங் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு விதமான ஒரு ஃப்ளவர்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஃப்ளவர்ஸ் ரொம்ப சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் தான் நமக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக மாறுங்க. அந்த மாதிரி இங்கே வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே ரொம்ப டீட்டெயிலிங் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை நல்லா பண்ணணுங்கிற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இங்கே இருக்க இதெல்லாம் கூட ஒரு சோலாரில் எரியிற விளக்கு மாதிரி தான் தெரியுது.
எல்லாமே சோலார் லைட்ஸ், ஸ்ட்ரீட் லைட்டும் சோலார் லைட்ஸ். இந்த லைட்ஸ் எல்லாமே எயிட் ஹவர்ஸ் பேக்கப்பில் இருக்குங்க.
ஓகே,
ஸோ நம்ம வந்து பொதுவாக ஒரு கம்யூனிட்டியில் என்ன இது வரும்னா, நான் வந்து மாதம் மாதம் இந்த கம்யூனிட்டியோட மெயின்டெனன்ஸுக்கு வந்து இவ்வளோ ரூபா கட்டுற மாதிரி வருது.
அப்படியே நடந்து போகலாம் சார். ஆ
கம்யூனிட்டிக்கு வந்து நம்ம கட்டக்கூடிய மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஆனது வந்து டவுன் the line நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு அன்னெசரி பேர்டனாக தெரியும்.
ஓகே,
அப்போ அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எல்லாம் நம்ம கம்மி பண்ணி வாங்கலாம், இல்லை கம்மி பண்ணி நம்ம கட்ட வேண்டிய இப்போ டூ இயர்ஸ்க்கு நம்மளே ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இங்கே ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அந்த மெயின்டெனன்ஸ்க்கான காஸ்டிங் எல்லாமே நம்ம வந்து ஒரு அளவான காஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ரினியூவபிள் எனர்ஜியை நோக்கி போகணுங்கிறதுக்காக இது எல்லாமே நம்ம வந்து பண்ணிட்டோங்க.
சோலார் லைட்ஸ் எல்லாம் இங்கே போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இது அதே மாதிரி இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்க்கு இங்கே நிறைய ஏற்பாடுகள் இருக்கா?
ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் வந்து நம்ம ஃபுல்லாகவே அண்டர் கிரவுண்ட்லேயே பண்ணிட்டோம். இப்போ இந்த ட்ரெயினில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம என்ன ஆகும்னா ரீசார்ஜ் பிட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ போர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு ஜங்ஷன்லையுமே பார்த்தீங்கன்னா போர் போடுற மாதிரி போர் போட்டு ஒரு sixty feet to seventy feet depth போய் இந்த டிஸ்சார்ஜ் ஆகிற ரெயின் வாட்டர் எல்லாமே அதுக்குள்ள இறங்கி கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து ரீசார்ஜ் ஆயிரும். So those are called recharge pits. அதுவும் நம்ம இங்க பண்ணி வச்சிருக்கோம். Harvesting for the entire project.
so தண்ணீர் கஷ்டம்ன்றது இங்கே வரதுக்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை.
ஏன்னா இப்போ ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி பைப்டு வாட்டரும் இருக்குது, கிரவுண்ட் வாட்டரும் ரீசார்ஜ் ஆகிறதுக்கான அந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி it's a plug and play.
Thank you sir, thank you.
Congratulations, congratulations.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, உங்களெல்லாம் நான் பைக் வாங்கினேன் நம்மளோட பிரசன்னாவில்.
சரி,
அடுத்து வந்து நம்மளோட பிரசன்னாவில் தான் நான் கியா காரும் வாங்கினேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நம்மளோட பிரசன்னாவில் தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு லேண்டும் வாங்கியிருக்கேன்.
நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது பிரசன்னால நான் பைக் வாங்கினேன், பாப்பா கல்யாணத்துக்கு கார் வாங்கினேன், இந்த பேத்திக்காக இடமும் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் மேடம், ரொம்ப நன்றி.
நன்றி. மேலும் மேலும் நிறைய பெரிய இதாக வரணும்.
தேங்க்ஸுங்க சார்.
இப்போ நம்ம வந்து பிரசன்னா போல்ட்ரி ஃபார்ம்ஸ்ல மெயினாக வந்து எக்ஸ் அண்ட் சிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பொள்ளாச்சியில நம்ம ஃபார்ம் இருக்கு. பொள்ளாச்சியில நம்ம ஃபார்ம் இருக்கு. நம்ம வந்து அதுலேருந்து வரக்கூடிய எக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் ஹேட்ச் பண்ணி பிராய்லர் வந்து யார் யாரெல்லாம் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம எக்காவும் சிக்காவுமே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். So we are doing a capacity of twenty five thousand birds with one lakh eggs per week. So this is how we are doing it sir. இப்போ நம்ம பொதுவாக எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா பிராய்லர் சாப்பிடாதீங்க, நாட்டுக்கோழி சாப்பிடாதீங்கிறாங்க. இப்போ ஆடுல எடுத்துக்கிட்டீங்கனாலும் நிறைய பிரீடு இருக்கு, மாடுல எடுத்துக்கிட்டீங்கனாலும் நிறைய பிரீடு இருக்கு. அதே மாதிரி தான் கோழிலையும் சரி நிறைய பிரீடு இருக்கு. அந்த மாதிரி பிராய்லருங்கிறது ஒன் ஆஃப் the breeds. இப்போ இந்த பிராய்லர் வளர்க்குற மாதிரி தான் இன்னைக்கு நாட்டுக்கோழியுமே அது ஒரு பிரீட்ல ஒரு ஃபார்ம்ல வச்சு தான் வளர்த்துறாங்க. ஸோ நீங்க வந்து இதை பண்ணையில வச்சு வளர்க்குறாங்க சாப்பிடாதீங்கன்னா அதுவுமே பண்ணையில தான் வச்சு வளர்க்குறாங்க. எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு காலத்துல எல்லாருமே ஃப்ரீயா தான் இருந்தோம். இன்னைக்கு நம்ம எப்படி ஒரு வீடு அமைச்சு அதுக்குள்ள இருக்கோம், அந்த மாதிரி தான் இன்னைக்கு கோழியுமே ஒரு ஃபார்ம் அமைச்சு அதுக்குள்ள வச்சு வளர்க்குறோம். ஸோ அந்த ஃபார்ம்ல நம்ம கொடுக்குற பயோ செக்யூரிட்டி ஆனது நமக்கு கிடைக்கக்கூடிய பயோ செக்யூரிட்டியோட ஜாஸ்தியா இருக்கும். இப்ப நாம ஃபார்முக்குள்ள போறோம்னா கோழிக்கு மருந்தடிச்சு நம்ம சும்மா போக மாட்டோம். நம்ம மேல மருந்தடிச்சுட்டு கோழியை சும்மா வச்சுட்டு தான் உள்ள போவோம். ஸோ அந்த அளவுக்கு அதை சுகாதாரத்தோட நம்ம வந்து பராமரிக்கிறோம். லைஃப் ஸ்டாக் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஈஸி இல்லையே சார். அதே மாதிரி இப்போ வெங்கடேஸ்வரா இருக்கு, இல்ல இந்த மாதிரி இன்னொரு பிராண்ட் இருக்கு அப்படின்னா அந்த பிராண்டுக்கு இப்போ நாங்கெல்லாம் அசோசியேட்ஸா இருக்கோம். அவங்க கிட்ட கிராண்ட் பேரண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்க வந்து இப்போ பிரசன்னா ஃப்ளவர் போல்ட்ரி ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட் பேர்ட் நாங்க வச்சிருக்கோம். இப்போ நம்மளோட பேரண்ட் பேர்ட்ல வரக்கூடிய ஹேச்சிங் எக்ஸ் எடுத்துட்டு போய் ஹேச்சரியில வச்சு ஹேட்ச் பண்ணா பிராய்லர் சிக்கனா வந்து நம்ம வளர்த்தி மார்க்கெட்டுக்கு வந்து ஹீட்டிங் பேர்ட்ஸா கொண்டுட்டு போறோம்.
அது நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பண்ணுறாங்களா அவங்க அதை அந்த அந்த விஷயங்களை?
பொதுவா வந்து ஜாஸ்தி வந்து உங்களுக்கு நாமக்கல்ல இருக்கிறது எல்லாமே எடிபிள் எக்ஸுங்க. பல்லடம், ஓசூர் இந்த மாதிரி பெல்ட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த லேயர்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கு. இப்போ பிராய்லரும் அதே மாதிரி தான் சார். ஊசியிலே வளருது அது இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது சார். இப்போ ஒரு ஊசியிலேயே வளரணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து உணவு காஸ்ட்லியா மருந்து காஸ்ட்லியான்னு கேட்டா மருந்து தான் காஸ்ட்லி. நீங்களே ஒரு சாதாரண கோழி குஞ்சை வாங்கிட்டு போய் அதுக்கு நல்லா புரோட்டீன் ரிச் ஃபுட்டா நீங்க கொடுத்தீங்க அப்படின்னாலோ இல்ல அதுக்கு நல்ல ஊட்டச்சத்தான சாப்பாடு கொடுத்து அதை வளர்த்தும் போது அதுக்கு வேற வேலையே கிடையாதுங்க. நம்ம வந்து ஃப்ரீயா சாப்பிட்டு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா அது இருக்கணும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு நம்ம பத்து நாள் சும்மா இருந்தோம்னாலே நல்லா வளர்ந்துருவோம். அந்த மாதிரி ஒரு சூழல்ல வளர்றனால அந்த பிராய்லர் சிக்கன்ல வந்து நமக்கு சாப்பிட்றதுனால எந்த விதமான ஒரு தொந்தரவு அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இப்போ ஆக்சுவலாக வந்து முட்டை முதல் வந்ததா கோழி முதல் வந்ததா அந்த ஒரு கேள்விக்கு திரும்ப வந்துட்டோம்.
ஆமா,
So it's a pleasure meeting you. நிச்சயமாக இன்னைக்கு வந்து நிறைய வந்து உண்மையாக சொல்லணும்னு கேட்டால் கேமராக்காக சொல்லலை, நிறைய வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸாகவே இருந்தது. எனக்குள்ளே இருந்த பல நாட்களாக இருந்த பல மித்தை நீங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் உடைச்சிருக்கீங்க. அதே போலவே எங்கள் எங்கள் பார்வையாளர்களுக்கும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பல மித்ஸை உடைச்சிருக்கீங்க. அது மைதாவாக இருக்கலாம், இல்லை வந்து பிராய்லர் சிக்கனாக இருக்கலாம். ஸோ பல மித்தை உடைச்சிருக்கீங்க. So thank you very much.
thank you so much sir.
All the best.
ரொம்ப.